வணக்கம். இன்றொரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது உங்கள் வயது என்ன என்று நான் சொல்கிறேன். இப்போது பார்க்கலாமா? ஸ்டெப் 1. 1 முதல் 10 வரை ஏதேனும் ஒரு எண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸ்டெப் 2. தேர்ந்தெடுத்த எண்ணை 2ஆல் பெருக்கவும். ஸ்டெப் 3. வந்த விடையுடன் 5ஐ கூட்டவும். ஸ்டெப் 4. வந்த விடையை 50ஆல் பெருக்கவும். ஸ்டெப் 5. வந்த விடையுடன் உங்களுக்கு இந்த வருடத்தில் இதுவரை பிறந்த நாள் வந்திருந்தால் 1767ஐயும், உங்களுக்கு பிறந்த நாள் வராவிட்டால் 1766ஐயும் கூட்டவும். ஸ்டெப் 6. வந்த விடையுடன் உங்கள் பிறந்த வருடத்தை கழிக்கவும். அதில் முதல் இருக்கும் எண் நீங்கள் தேர்வு செய்த எண், கடைசி இரண்டு எண்கள் உங்கள் வயது. நான் சொல்வது சரியா? Thanks for watching.